Nellai சந்திப்பு பேருந்து நிலையம் அருகே பள்ளி குழந்தைகளுடன் வந்த தனியார் பள்ளி வாகனமும் தனியார் பேருந்தும் மோதி விபத்திற்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராமசுந்தரம் இணைகிறார். வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த விபத்தால யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? தொடர்ந்து விபத்து தொடர்பான தகவல் என்னவாக இருக்கிறது ராமசுந்தரம்?
Nellai சந்திப்பு பேருந்து நிலையத்திலிருந்து டவுன் நோக்கி சென்ற தனியார் பேருந்தும் அதே போல தச்சநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியின் பேருந்தும் வந்து ஒன்றுக்கொன்று மோதி வந்து விபத்து ஏற்பட்டது. இதுல வந்து வண்டியில இருந்த பள்ளி குழந்தைகள் யாருக்கும் அதிர்ஷ்டவசமாக எந்த விதமான காயமோ பாதிப்பும் ஏற்படவில்லை. தனியார் பள்ளியுடைய வாகனம் உண்மை அதாவது ஒரு வழி பாதையாக அறிவிக்கப்பட்ட சாலையில எந்த ஒரு வேகமாக திரும்பிய நிலையில பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்த டவுன் நோக்கி சென்ற தனியார் பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. பேருந்தினுடைய ஓட்டுநர் வந்து வேகத்தை அதிகமாக வேகமாக வந்த அந்த வேன் மீது மோதி விடக்கூடாது என பிரேக் பிடித்ததால வந்து லேசான ஒரு க மோதலோட வந்து பேருந்து வந்து நின்றது. இருந்த போதிலும் வாகனத்தில் இருந்த பேருந்தில் இருந்தவர்களும் கீழே விழுந்து பள்ளி பள்ளி பேருந்தில் இருந்த குழந்தைகளும் கீழே விழுந்ததால அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால தற்போது அந்த பகுதி வந்து ஒரு பரபரப்பான சூழலோடு நிலவி வருகிறது. தற்போது போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தற்போது அந்த விபத்து தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பேருந்திற்கு வந்து அதிகமாக அதிவேகமாக வாகனத்தை இயக்கியது, உண்மையில வந்து வாகனத்தை இயக்கியது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் அபராதம் விதிக்கப்பட்டு வருகிறது. தற்போது விசாரணையை வந்து இரு போலீசார் வந்து விசாரணை வந்து தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். இரண்டு வாகனங்களையும் நிறுத்தி பேருந்து முன்பு வந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. இதனால Nellai சந்திப்பு பேருந்து நிலைய பகுதியே ஒரு பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.